ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து உருண்டை குழம்பு தாங்க வைக்க போகிறேன். கடலப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி உப்புமா ஸ்வீட்டாக செய்ய போகிறேங்க நான் இன்றைக்கி. இதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு அலசி எடுத்து கொஞ்ச நேரம் வச்சிடலாம். இதை வந்து தண்ணியில் அலசிட்டு அப்படியே டக்குன்னு உடனே வடிகட்டிடுங்க. இந்த ஈரமே இதில் அப்படியே இருக்கும். அது இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஊற வச்சாச்சு. நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிட்டேங்க. இதை வந்து கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மழை மழன்னு இல்லாமல் கொர கொரன்னு இல்லாத இந்த அளவுக்கு இருக்கும். நம்ம உருண்டை பிடிச்சா உருண்டை பிடிக்குது நல்லா வரணும். அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ உருண்டை குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து தொட்டுக்கிறதுக்கு கத்திரிக்காய் பொரியல் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். உருண்டை குழம்புக்கு நம்ம ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்குங்க, அதை சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் 2 சேர்த்துக்கிறேன். இது வந்து கத்திரிக்காய் பொரியலுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். நான் அதுக்குள்ளே இந்த கடலப்பருப்பு உருண்டை பிடிச்சிக்கிறேன். இதில் கூட கொஞ்சம் பெருஞ்சீரகம் காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கக்குள்ளே போட்டுருக்கலாம், நான் போட மறந்துட்டேங்க. அதனால் இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா இது வந்து இதை நான் மிக்சியில் போட்டு வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சு இதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அரைக்கக்குள்ளே ஒரு காஞ்ச மிளகாவும் உப்பும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லாவே வதங்கிடுது. கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்துருந்தேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன்.
இதில் வந்து மிளகா வந்து நம்ம விருப்பம் தாங்க, போடுறதுனா போடலாம், இல்லை வேணாம் அப்படின்னா கூட விட்டுடலாங்க. இதுலேயே ஒரு சில பேர் இஞ்சி அந்த மாதிரிலாம் கூட போட்டுக்கிறாங்க. நான் வந்து இதை அப்படியே அரைச்சி இட்லி பாத்திரத்தில் தான் வச்சு வேக வச்சுக்குவேன். ஆனால் என் ஃப்ரெண்டு சொன்னால், நீ வந்து அப்படியே உருண்டை பிடிச்சி குழம்பு வச்சு அதிலே போடு அப்படின்னு. சரி, அதனால் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் இந்த மாதிரி வைக்கிறேன் நான். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க கடலைப்பருப்பு. இது வந்து கத்திரிக்காய் பொரியலுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிட்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உருண்டை குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள், வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க, கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து உருண்டை போட்டோம்னா கட்டியாக தான் ஆகும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக கொதிக்கட்டும் குழம்பு. தேவையான உப்பு போட்டுடலாம். இதை அப்படியே நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் பொரியலுங்க வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிட்டு இப்போ கட் பண்ண கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கிட்டாங்க கத்திரிக்காய் பொரியலுக்கு. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படியே வதங்கட்டும். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக அந்த கத்திரிக்காய் முழுகிற அளவு மட்டும் சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப குழஞ்சிட்டா வந்து கொஞ்சம் பொரியலுக்கு நல்லா இருக்காது. எடுத்து சாப்பிட்ற மாதிரி வேணும்னா இந்த மாதிரி திட்டமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உருண்டை குழம்புக்கு கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது தண்ணியில் போட்டு வடிகட்டி வச்சாச்சு. இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். குழம்பு நல்லாவே கொதிச்சிடுதுங்க. இப்போ நம்ம வந்து உருண்டையை போட்டு சேர்த்துக்கலாம். அதில் சிம்மில் வச்சுட்டு போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் வந்து சிம்லேயே கொதிக்கட்டும். வேகமாக இருந்ததுன்னா அப்புறம் உருண்டை கரைஞ்சிரும். அதனால் சிம்லேயே வச்சுக்கோங்க.
இது அப்படியே சிம்லேயே கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இது உருண்டை போட்டு நல்லாவே கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இந்த மாதிரி லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் அப்படியே திருப்பி திருப்பி விட்டுக்குங்க பொறுமையாக அந்த உருண்டையை. ராகியுமே வெடித்து நல்லாவே வெந்துடுத்துங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஆயிடுது. இப்போ அதையும் எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சூடாக இருக்குள்ளே சர்க்கரை தேங்காய் துருவலும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்பு நல்லாவே இந்த அளவு திக்காக கொதிச்சிருதுங்க. உருண்டையுமே நல்லாவே வெந்துடுது. பாருங்க, நல்லாவே உள்ளே நல்லாவே வெந்துடுது உருண்டையும். இப்போ வந்து அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் பொரியலுமே ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் ஊற்றி குழம்பு நல்லாவே திக்காக கொதிச்சிருது. கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லா லஞ்சுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சாதம், சாதத்துக்கு உருண்டை குழம்பு, அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து கத்திரிக்காய் பொரியல் வச்சாச்சு. சுட சுட ரசம். பசங்க வந்து மாம்பழம் தொட்டுக்கிறது கேட்டாங்க, அதனால் மாம்பழம் கட் பண்ணி வச்சாச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி உப்புமாங்க, ஸ்வீட் போட்டு ராகி உப்புமா, ஜூஸும் செவ்வாழைப்பழம் ஜூஸ் போட்டு வச்சிட்டேன். சூப்பராக இந்த லஞ்ச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.